ஓம் சக்தி. ஆன்மீகத்தில் அழுத்தமான ஈடுபாடு வைத்திருந்தால்தான் உனக்கு நல்லது கெட்டது தெரியும். கோயிலுக்கும் சக்தி வேண்டும், கோயில் சிலைக்கும் சக்தி வேண்டும். உன் ஆன்மாதான் அந்த சக்தி. ஆன்மீக துறையில் கிடைக்கும் அமைதி வேறு எந்த துறையிலும் கிடைக்காது. மனவளம் இருந்தால்தான் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். வெறும் மாத்திரை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்துவிட முடியாது. ஏற்ற மாத்திரை ஆன்மீகம்தான். கண்ணுக்கு கண்ணாடி போடுகிறார்கள். சிலர் கண்ணுக்குள்ளேயே கண்ணாடி பொருத்தி கொள்கிறார்கள். சிலர் குளிர்ச்சிக்காக கண்ணாடி அணுகிறார்கள். அந்த குளிர்ச்சியை ஆன்மாவிற்கு கொடுத்து பார், அதன் பயன் தெரியும். இன்று நாட்டில் கட்டுக்கோப்பு குலைந்து வருகிறது. தடி எடுத்தவனெல்லாம் தண்டால்காரன் என்ற நிலைமை உருவாகி வருகிறது. ஆன்மீகத்தை வைத்துத்தான் அவனவன் ஆணவத்தை அழிக்க முடியும். சேறு, தண்ணீர், ஈரப்பதம் என்ற மூன்றும் பதமாக இருந்தால்தான் அது பூமி. இல்லாவிட்டால் இந்த பூமி வெப்பம் மிகுந்ததாக மாறிவிடும். பூமிக்கு எப்படி பதம் தேவையோ அதுபோல ஆன்மீகத்திலும் பதம் வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு.
என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.